பெரியாரே ஒரு மண்ணுதான், எங்க இருந்தோ வந்தவர் தேவையில்லை. மீண்டும் பரபரப்பாக பேசிய சீமான். இன்றைக்கு என்னிடம் கேட்டீர்கள் என்றால் பெரியாரே எங்களுக்கு பெரும் தவறு. எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணுதான். எங்களுக்கு சொந்தத்திலேயே 1000 பெரியார் இருக்காங்க. எங்கே இருந்தோ வந்த பெரியார் எங்களுக்கு தேவையில்லை என்று நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் பேசினார். சென்னையில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய சீமான், பரிசுத்த ஆவியில் இட்லி வேகும் என்று கேட்ட கருணாநிதிக்கு ஏன் ஓட்டு போட்டீர்கள் என்று உங்களிடம் கேட்டால் பதில் இருக்குதா? சன்னியாசிகள் எல்லாம் கன்னியாசிகள் ஒன்றும் இல்லையே என்று கூறிய கன்னியாஸ்திரியை மன்னிக்க முடியும், ஆனால் என்னையே மன்னிக்க முடியாதா என்று கூறினார். பெரியார் குறித்து மீண்டும் சீமான் பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் கிறிஸ்தவர் இயக்கம் சார்பில் கப்பல் சிப்பந்திகள் நல மையத்தில் வழக்காடுவோம் வாருங்கள் என்ற தலைப்பில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் கேள்விகள் கேட்கப்பட்டு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியின் போது பெரியார் குறித்து சீமான் பேசினார். அதாவது பெரியார் பிறந்த மண் அல்ல, பெரியாரே ஒரு மண்தான் என்று சீமான் கூறினார். நிகழ்ச்சியில் கிறிஸ்தவ மத போதகர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் சீமானிடம் கேள்வி எழுப்பினர். பெரியார் பற்றிய மேடைகளில் இதற்கு முன்பு நீங்கள் பேசிய பேச்சுக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் தவறாக பயன்படுத்தப்படுகின்றதே, அது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்து சீமான் கூறியதாவது: உயிர்மெய் அரசியலை எடுத்து வைக்கிறோம். மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, பிறகு மண்ணின் வாழும் மக்களின் மானம் காக்க, அவர்களின் நலன் காக்க அரசியலை முன்னெடுத்து வைக்கிறோம். அதை பற்றி பேசாமல் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசினதையே திரும்ப திரும்ப பேசுறது என்பது ஆக்கப்பூர்வமாக இல்லை. அன்றைக்கு நான் அப்படி பேசியிருந்தால் அது தவறு. பெரியாரை மேடையில் பேசியது தவறு. இன்றைக்கும் என்னிடம் கேட்டீர்கள் என்றால் பெரியாரே எங்களுக்கு பெரும் தவறு. எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணுதான், இதைவிட வேற ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு சொந்தத்திலேயே 1000 பெரியார் இருக்காங்க. எங்கே இருந்தோ வந்த பெரியார் எங்களுக்கு தேவையில்லை. இதுதான் எங்கள் கருத்து. இதை திரும்ப திரும்ப விளக்க தேவையில்லை. இன்றைக்கு உங்கள் மகன் என்ன அரசியலை எடுத்து வைக்கிறேன், அவ்வளவு ஆழ்ந்த நோக்கத்தோடு அன்போடு இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து உங்கள் பிள்ளைகளாகிய நாங்கள் என்ன அரசியலை எடுத்து வைக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நாங்கள் இப்போது எந்த அரசியலை எடுத்து வைக்கிறோம் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். கடந்த காலத்தை பற்றியே பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. நான் ஒன்றும் இப்போது உங்களிடம் கேட்கிறேன், நாங்க பேசிவிட்டோம் என்று சொல்கிறீர்களே, பரிசுத்த ஆவியில் இட்லி வேகும் என்று கேட்ட கருணாநிதிக்கு ஏன் ஓட்டு போட்டீர்கள் என்று உங்களிடம் கேட்டால் பதில் இருக்குதா? சன்னியாசிகள் எல்லாம் கன்னியாசிகள் ஒன்றும் இல்லையே என்று கூறிய கருணாநிதியை மன்னிக்க முடியும், ஆனால் என்னை மன்னிக்க முடியாதா? எல்லாத்தையும் மன்னிக்கிற நீங்க என்னை மன்னிக்க மாட்டீங்க போலையே. கர்த்தரே மன்னித்தாலும் நீங்க மன்னிக்க மாட்டீங்க போலையே. இதை விடுங்க, இப்போது என்ன அரசியல்? இப்போது நாங்க எடுத்து வைக்கிற அரசியல் என்ன? அது நாட்டு மக்களுக்கு தேவையாக இருக்கிறதா இல்லையா? தேவை என்றால் ஆதரியுங்கள், இல்லை என்றால் ஆதரிக்க வேண்டாம், அவ்வளவுதான். இவ்வாறு அவர் கூறினார்.